ஒரு தீர்க்கதரிசி தவறு செய்தால் அவரை கண்டித்து வழிநடத்த கர்த்தர் இருக்கிறார். கர்த்தருடைய வேலையில் நாம் போய் குறுக்கிடக்கூடாது. ஒரு கலெக்டர் தவறு செய்தால் அதை அவருடைய அதிகாரிகள், மேல் அதிகாரிகள், மினிஸ்டர்கள் இவர்கள் வந்து கண்டித்து கேட்பார்கள். ஒரு தனி மனிதன், ஒரு சாதாரண மனிதன் போய் கேட்கக்கூடாது. இது உலக வழக்கம். அது போலதான் நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னைவிட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. இரண்டு நாளாகமம் பதினெட்டாம் அதிகாரம். பரலோகம் என்பது உண்மை. பரலோகத்திலிருந்து கர்த்தர் நம்மை மனிதனை கவனிக்கிறார். பொல்லாத ஆவிகளையும் அவர் கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறார். கர்த்தர் நன்மை செய்யும்படி தேவதூதர்களை இந்த பூமியில் அனுப்புகிறார். அதுபோல பொல்லாத ஆவிகளையும் கர்த்தருடைய கோபத்தை தீர்க்கும்படியாக மனிதர்கள் பாவம் செய்யும் போது அவர்களை தண்டிக்கும்படியாக அனுப்புகிறார் என்கிற காரியத்தை வெளிப்படுத்தும்படியாக இந்த வேத பகுதியில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. பரலோக தரிசனம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. யூதாவில் யோசபாத் ராஜா அரசாளுகிறார். இஸ்ரவேலில் ஆகாப் ராஜா அரசாண்டு கொண்டிருக்கிறார். யோசபாத்தின் மகன் ஆகாபின் மகளை திருமணம் செய்து கொள்ளுகிறார். இப்படி இருக்க இவர்கள் மிகவும் ஒற்றுமையாக சந்தோஷமாக இருக்கிறார்கள். அப்பொழுது ராமோத்திற்கு, கீலேயாத்தில் உள்ள ராமோத்திற்கு யுத்தம் செய்ய போவதற்கு ஆகாப் நினைக்கிறார். அப்பொழுது யோசபாத்துக்கு செய்தி அனுப்புகிறார். என்னோடு கூட நீரும் யுத்தத்திற்கு வருகிறீரா என்று கேட்கிறார். அதற்கு யோசபாத், நான் தான் நீர், என்னுடைய ஜனம் உம்முடைய ஜனம், நான் வருகிறேன் என்று சொல்லுகிறார். இப்படியாக ஒரு பெரிய விருந்தை ஆகாப் ராஜா ஏற்படுத்துகிறார். இவரை வரவழைத்து விட்டு ஒரு மிகப்பெரிய விருந்தை ஏற்பாடு செய்கிறார். யூதாவின் ராஜா புறப்பட்டு தன்னுடைய சேனையோடு அங்கு போகிறார், இஸ்ரவேலுக்கு போகிறார். இவர்கள் யுத்தத்திற்கு இருவரும் இரண்டு கூட்டத்தாரும் ஆயத்தமான பின்பு யோசபாத் ராஜா சொல்லுகிறார், கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள். நாம் யுத்தத்திற்கு போகிறோம், நாம முடிவு செய்து போகாமல் கர்த்தருடைய வார்த்தையை கேட்போம் என்று யோசபாத் ஆலோசனை சொல்லுகிறார் ஆகாப் ராஜாவுக்கு. இருவரும் சம்பந்திகள், அதனால் அப்படி சொல்லுகிறார். அதை கேட்டதும் யோசபாத் சொல்லியதினால் ஆகாப் ராஜா தன்னிடத்தில் இருந்த நானூறு தீர்க்கதரிசிகளை வரவழைக்கிறார். அது யேசபேலின் தீர்க்கதரிசிகளா இருக்கலாம்.
ஆகாபின் மனைவிதான் யேசபேல். நானூறு தீர்க்கதரிசிகளும் அங்கு வருகிறார்கள். அங்கு வந்ததும் இந்த தீர்க்கதரிசிகளின் கூட்டத்திற்கு நானூறு பேரில் ஒருவரான சிதேக்கியா தலைவராய் இருக்கிறார். முதலில் சிதேக்கியா தீர்க்க தரிசனம் உரைக்கிறார். என்ன சொல்லுகிறார்? தான் வரும்பொழுதே ஒரு இரும்பால் கொம்புகளை செய்து கொண்டு வருகிறார். இரண்டு கொம்புகளை எடுத்து தன் தலையில் வைத்துக் கொண்டு, இப்படியாக இந்த கொம்புகளை வைத்து நான் போவது போல காட்டுகிறார், நடித்து காட்டுகிறார். இந்த கொம்புகளை வைத்துக் கொண்டு மிருகம் போவது போல யுத்தத்திற்கு போய் வென்று வருவீர்கள் என்று சிதேக்கியா ஆகாப் ராஜா முன்பாக சொல்லுகிறார். இப்படி சொல்லியதும் மற்ற தீர்க்கதரிசிகள் கூட்டமும் இதை போலவே ஒருவரை ஒருவர் மாறி மாறி வந்து எல்லோரும் நீங்கள் யுத்தத்திற்கு போங்கள் போங்கள் என்று ஆகாப் ராஜாவை உற்சாகப்படுத்தி சொல்லுகிறார்கள். ஆகாப் போக நினைக்கிறார், அவர் ஆசைப்படுவதை இவர்கள் போங்கள் என்று சொல்லுகிறார். கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு சொல்கிறவர்களுக்கு பெயர் தான் தீர்க்கதரிசிகள். இந்த நானூறு தீர்க்கதரிசிகளும் கர்த்தருடைய தீர்க்கதரிசிகளே அல்ல. ஏனென்றால் இவர்கள் பொய்யை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். கர்த்தரிடத்தில் எந்த விஷயத்தையும் கேட்கவும் இல்லை, பெறவும் இல்லை. அவர்கள் சொல்லியது பொய், அது மட்டும் உண்மை. இப்படியாக அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் இருக்கும் பொழுது யோசபாத் இதை கவனித்துக் கொண்டே இருக்கிறார் பக்கத்தில் இருந்து. அப்பொழுது எல்லோரும் ஒரே விதமாக எல்லோரும் போகலாம் என்று சொல்லுகிறார்கள். வேறு ஒரு வார்த்தை மாறி வரவில்லை. யோசபாத்திற்கு இதில் ஏதோ பொய் இருக்கிறது என்று தோன்றிருக்குமோ என்னமோ. அதனால் அவர் சொல்கிறார், வேறு யாரும் தீர்க்கதரிசிகள் இல்லையா என்று சொல்லுகிறார். கேட்கிறார் ஆகாபின் இடத்தில். அதற்கு ஆகாப் ராஜா, இன்னொரு தீர்க்கதரிசி ஒருவர் இருக்கிறார், ஆனால் அவர் என்னை குறித்து எப்பொழுதும் தீமையாகவே சொல்லுவார், நல்ல விதமாக பேசவே மாட்டார், தீமையாகவே சொல்வார், என்னை குறித்து எப்பொழுதும் தீமையாகவே அந்த தீர்க்கதரிசி சொல்லுவார் என்று சொல்கிறார். சொல்லிவிட்டு அந்த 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 தீர்க்கதரிசியையும் அழைத்து கேட்கலாமே, அப்படியெல்லாம் சொல்லாதீர்கள், அவரையும் கூப்பிட்டு கேட்கலாம் என்று அவர்களையும் அழைத்து கேட்கலாம் என்று யோசபாத் சொல்லுகிறார். உடனே யோசபாத்தின் சொல்லுக்கு மரியாதை கொடுத்து ஆகாப் ராஜா மிகாயா தீர்க்கதரிசியை அழைத்து வரும்படி சொல்லுகிறார். அங்கு மிகாயா தீர்க்கதரிசி உடனே அழைத்து வரப்படுகிறார். இவர்கள் இரண்டு ராஜாக்களும் ராஜவஸ்திரம் தரித்தவர்களாய் ஒளிமுக வாசலில் அமர்ந்திருக்கிறார்கள். அந்த மற்ற நானூறு பேர்களில் மீதி இருந்தவர்கள் எல்லாம் ஒரே விதமாக தீர்க்க தரிசனம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். பொய்யை மற்ற எல்லோரும் சேர்ந்து தொடர்ந்து பொய் சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள். மிகாயா தீர்க்கதரிசி அங்கிருந்து வருகிறார். அங்கு வந்ததும் அவரை அழைத்து வர சென்ற அந்த மனிதன், அந்த பிரதானி, வீட்டிலேயே சொல்லிதான் அழைத்து வருகிறார் மிகாயாவை. நீர் அங்கு வந்து ராஜாக்கள் எல்லா தீர்க்கதரிசிகளும் சொல்வது போல நல்ல விதமாக சொல்ல வேண்டும் என்று அங்கேயே சொல்லுகிறார். அதற்கு மிகாயா தீர்க்கதரிசி, அப்படியெல்லாம் இல்லை, நான் கர்த்தர் சொல்லுவதையே சொல்லுவேன் என்கிறார். அதனால் அந்த பிரதானி கடிந்து கொண்டிருப்பார் போல, ஏதோ மிரட்டி இருக்கிறார். அதை கேட்டு மிகாயா தீர்க்கதரிசி இங்கு வருகிறார். வந்து ராஜாக்கள் முன்பாக நின்று தீர்க்க தரிசனம் உரைக்கிறார். அப்பொழுது ஆகாப் ராஜா கேட்கிறார், என்ன நாங்கள் சீரிய ராஜாவோட யுத்தத்திற்கு போகலாமா என்று கேட்கிறார். அதற்கு இவர் அந்த பிரதானி மிரட்டியதினால், அது அந்த பிரதானி சொல்லி கொடுத்ததை அப்படியே சொல்கிறார். நீங்கள் போங்கள், வெற்றி கிடைக்கும், இப்படி சொல்லு என்றே சொல்லியே பிரதானி கூட்டி வருகிறார். அதை போலவே இவர் சொல்லி விடுகிறார். இதை கேட்ட பின்பு ஆகாப் ராஜா கேட்கிறார், உண்மையாக சத்தியமாக கர்த்தர் பேரில் ஆணையிட்டு சொல்லும், கர்த்தர் இதைதான் உம்மிடத்தில் சொன்னாரா என்று கேட்கிறார் ஆகாப் ராஜா. அப்பொழுது மிகாயா இல்லை என்று கர்த்தர் சொன்ன வார்த்தையை இரண்டாவது முறை சொல்லுகிறார். அது என்னவென்றால், நான் ஒரு தரிசனம் பார்த்தேன், அதில் கர்த்தர் வெளிப்படுத்தின காரியமாவது, மலைகளின் மேல் மேய்ப்பனில்லாத ஆடுகளைப் போல இஸ்ரவேலர்கள் அலைந்து திரிவதை பார்த்தேன் என்று சொல்லுகிறார். இதன் பொருள் என்னவென்றால், ஆகாப் ராஜா சீரிய ராஜாவினால் கொல்லப்பட போகிறார் என்பதே இதன் பொருள். இதை கேட்டதும் ஆகாப் யோசபாத் ராஜாவிடம் சொல்லுகிறார், நான் சொன்னேன் அல்லவா, எப்பொழுதும் என்னை குறித்து இந்த தீர்க்கதரிசி தவறாக தான் தீமையானவைகளை தான் சொல்லுவார், நல்லதையே சொல்ல மாட்டார். நான் சொன்னேன் அல்லவா, அதை போலவே சொல்லுகிறான் பார்த்தாயா என்று மரியாதை குறைவாக இவர் பேசுகிறார். இப்படி சொன்ன பின்பு மிகாயா தீர்க்கதரிசி மீண்டுமாக சொல்லுகிறார், அந்த மேய்ப்பன் இல்லாத அந்த மந்தையை போல இருந்த அந்த ஜன கூட்டத்தை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், சமாதானத்தோடே நீங்கள் புறப்பட்டு உங்கள் வீடுகளுக்கு செல்லுங்கள் என்று சொல்லுகிறார். இதை நான் பார்த்தேன் என்று சொல்லுகிறார் மிகாயா தீர்க்கதரிசி. அடுத்ததாக இன்னொரு காரியத்தையும் சொல்லுகிறார். அதாவது சிங்காசனத்தின் மேல், அதாவது சிங்காசனத்தின் மேல் கர்த்தர் அமர்ந்திருப்பதையும் அவரோடு கூட பரமசேனையெல்லாம் இருப்பதையும் நான் பார்த்தேன். அப்பொழுது கர்த்தர் கேட்கிறார், ஆகாப் சீரிய ராஜாவின் கையில் மரிக்கும்படியாக யுத்தத்திற்கு போகும்படியாக அவனுக்கு போதனை செய்கிறவன் யார் என்று கர்த்தர் கேட்டார். அதற்கு அங்கிருந்தவர்கள் ஒருவரோடு ஒருவர் பேசிக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அவருக்கு முன்பாக, கர்த்தருக்கு முன்பாக ஒரு பொல்லாத ஆவி வந்து நின்றது. அது, நான் போய் அவர்களுக்கு போதிப்பேன். அதாவது ஆகாப் ராஜாவின் தீர்க்கதரிசிகள் நானூறு பேர் இருக்கிறார்கள், அவர்களின் வாயில் போய் நான் பொய்யின் நான் போய் ஆகாப் ராஜாவுக்கு போதிப்பேன் என்று சொன்னது. எப்படி என்று கர்த்தர் கேட்டார். அதற்கு அந்த ஆவி, நான் போய் அவர்கள் தீர்க்கதரிசிகளின் வாயில் இருந்து பொய்யின் ஆவியாய் இருந்து அவர்களுக்கு போதிப்பேன், அவர்கள் என் நான் சொல்வதை சொல்லுவார்கள், அப்பொழுது ஆகாப் ராஜா போய் விழுவான் என்று நான் தரிசனம் பார்த்தேன், அந்த ஆவி அப்படி சொல்லிற்று. அப்பொழுது கர்த்தர் நீ போ என்றார். அந்த ஆவி புறப்பட்டு வந்தது என்று இந்த தரிசனத்தை மிகாயா தீர்க்கதரிசி சொல்லி முடித்தார். இதை அவர் சொல்லி முடித்ததும் அங்கிருந்த சிதேக்கியா, அதாவது அந்த நானூறு தீர்க்கதரிசிகளில் ஒருவன், பொய் சொல்லுகிற ஒரு பொல்லாத மனுஷன். ஏற்கனவே அவர்தான் இரும்பு கொம்புகளை வைத்துக் கொண்டு நீர் போம் என்று பொய் சொ பொய் தீர்க்க தரிசனம் சொன்ன ஆள். அப்படிப்பட்டவர் வந்து நேராக வந்து மிகாயா தீர்க்கதரிசியின் கன்னத்தில் அறைந்து, எந்த வழியாய் கர்த்தரிடத்திலிருந்து வந்த ஆவி எங்களை விட்டு உன்னிடத்தில் வந்தது என்று கேட்டார். அதன் பொருள் என்னவென்றால், எங்களுக்குள்ள பொய்யின் ஆவி இருக்கிறது, உனக்குள் தான் பொய்யின் ஆவி இருக்கிறது, அது எப்பொழுது உன்னிடத்தில் வந்தது என்று கோபமாக கேட்கிறார். கன்னத்தில் அறைந்து அந்த தீர்க்கதரிசி கேட்கிறார். இதை கேட்டதும் மிகாயா தீர்க்கதரிசி பதில் சொல்லுகிறார், நீ ஒளித்து கொள்ள உள்ளறையில் பதுங்கும் போது அந்த நாளில் அதை காண்பாய் என்று சொல்லுகிறார். அப்படி என்றால் உனக்கு வரப்போகிறது துன்பம், அப்பொழுது நீ தெரிந்து கொள்வாய் என்று சொல்லுகிறார். இப்படி அவர் சொல்லி முடித்ததும் அந்த ஆகாப் ராஜா கோபம் கொண்டு, மிகாயா கர்த்தர் சொன்னதை சொன்னார், ஆனால் அதனால் அவருக்கு மிகப்பெரிய துன்பம் நேரிட்டது. அப்பொழுது இந்த மனிதனை பிடித்து நான் வரும் வரைக்கும் மிகாயா தீர்க்கதரிசியை பிடித்து சிறைச்சாலையில் அடையுங்கள், துன்பத்தையும் வேதனையையும் கொடுங்கள் என்று சொல்லி, நான் திரும்பி வரும் வரைக்கும் துன்பத்துடனும் வேதனையுடன் இருக்க வேண்டும், கொடுமைப்படுத்துங்கள் என்று அனுப்புகிறார். இப்படி மிகாயா தீர்க்கதரிசியை பிடித்து கொள்ள பிடித்து கொண்டு போகிறார்கள். அப்பொழுது மிகாயா தீர்க்கதரிசி சொல்லுகிறார், நீர் திரும்பி வந்தால் நான் சொன்ன தீர்க்க தரிசனம் கர்த்தரை சொன்னதே அல்ல என்று சொல்லிவிட்டு அவர் போகிறார். அவரை பிடித்து கொண்டு போய்விட்டார்கள். மிகாயா தீர்க்கதரிசியை சிறைச்சாலையில் வைத்து விட்டார்கள். இப்பொழுது ஆகாப் ராஜாவும் யோசபாத்தும் இருவரும் யுத்தத்திற்கு புறப்பட்டு போகிறார்கள். அப்பொழுது அதற்கிடையில் இவர்களுக்குள் பேச்சு நடந்திருக்கிறது. யோசபாத் ஒரு வேளை சொல்லி இருக்கலாம், மிகாயா சொன்னது போல நடந்துவிடும் என்று ஒரு வேளை சொல்லி இருக்கலாம். அதனால் ஆகாபு பயந்து ஒரு காரியத்தை செய்கிறார். அது என்னவென்றால், தான் ராஜவஸ்திரம் தரித்துக் கொள்ளாமல் யோசபாத் மட்டும் ராஜவஸ்திரத்தோடு வரட்டும், நான் நான் வந்து ஒரு சாதாரண போர் வீரன் போல உடை அணிந்து கொண்டு நான் யுத்தத்திற்கு வருகிறேன் என்று தன்னை பாதுகாத்துக் கொள்ள, உயிருக்கு ஆபத்து வந்துவிடக் கூடாது என்று மிகாயா சொன்னதை நிமித்தம் இவர் பயந்து இப்படி போகிறார். இப்படி சொல்லிக் கொண்டு இருவரும் யுத்தத்திற்கு போனார்கள். சேனையெல்லாம் யுத்தத்திற்கு போனது. சீரியரோடு யுத்தம் செய்கிறார்கள். ஆனால் சீரிய இராணுவம் ஏற்கனவே அவர்கள் முடிவு செய்திருந்தார்கள். அதாவது சாதாரண போர் வீரர்களோடு யுத்தம் செய்யாமல் நேராக போய் ராஜாவை அடியுங்கள் என்று சீரியர்கள் திட்டம் போட்டு வைத்திருந்தார்கள். அவர்கள் வந்து ராஜாவை பிடிக்க தேடும் பொழுது அங்கு யோசபாத் மட்டுமே ராஜவஸ்திரத்தோடு இருந்தார். மற்றவர்கள் எல்லாம் சாதாரணமாய் இருந்ததும் எல்லா சேனையும் சேர்ந்து கொண்டு யோசபாத் தான் ஆகாப் ராஜா என்று நினைத்து கொண்டு அவரை கொல்ல போய்விட்டார்கள். அப்பொழுது யோசபாத் அலறுகிறார், ஐயோ ஐயோ என்று அலறுகிறார். கர்த்தர் அங்கு வந்து யோசபாத்தை பாதுகாக்கிறார். ஏனென்றால் இவர் நல்ல மனிதன் அல்லவா, கர்த்தருடைய வழிகளில் நடந்ததினால் அந்த ஆபத்திலிருந்து கர்த்தரே அவரை காப்பாற்றுகிறார். அதன் பின்பு ஒரு வீரன் வந்து பார்த்து விட்டு இது ஆகாப் அல்ல யோசபாத் என்று தெரிந்து கொண்டு அவரை விட்டுவிட்டு போய்விடுகிறார். அப்பொழுது தற்செயலாய் சீரிய இராணுவத்தில் இருந்த ஒருவன் தன்னை தன்னை அறியாமல் எய்த அம்பு ஆகாப் ராஜாவின் கழுத்தில் பட்டு அந்த மனிதன் ஆகாப் உடனே காயம்பட்டு செத்து போனார். தன்னை அறியாமல் ஒரு மனிதன் எய்த அம்பு அது போய் கொன்றது. அப்படி என்றால் அந்த இடத்தில் தேவதூதர்களே யாரோ இருந்து சீரிய இராணுவ படைத்தலைவன் அந்த படை வீரனுடைய கைகளில் இருந்த அம்பை வைத்து கொல்ல வைத்திருக்கிறார்கள். இப்படியெல்லாம் நடக்கும். இதெல்லாம் சத்தியம்தான். அந்த காலத்திலும் நடந்தது, எந்த காலத்திலும் நடக்கும். கர்த்தர் பெரியவர், அவர் மிகவும் நல்லவர். கர்த்தருடைய பிள்ளைகள் ஒரு தீர்க்கதரிசியை கொடுமைப்படுத்தியது. ஆகாபின் வரலாறை பார்த்தால் இசபேலை திருமணம் செய்து கொண்டு தேசத்தை, இஸ்ரவேல் தேசத்தையே பாழாக்கி போட்ட மிகப்பெரிய ராஜா, மிகப்பெரிய பாழாக்குதல் உண்டானது தேசத்தை. அப்படிப்பட்ட காரியங்களை எல்லாம் செய்த அந்த ராஜாவை கர்த்தர் கொன்று போட்டார். இப்படியாக காரியங்கள் நடந்து முடிந்தது. இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, தீர்க்கதரிசிகளுடைய வார்த்தையை நாம் அற்பமாய் நினைக்க கூடாது, அவர்களை தீமையாய் பேசக்கூடாது, அவர்களுக்கு எந்த தீங்கும் செய்யக்கூடாது, பயபக்தியோடு நடந்து கொள்ள வேண்டும். கர்த்தருடைய ஊழியக்காரர்களாய் இருக்கிறார்கள் தீர்க்கதரிசிகள். அவருக்கு விரோதமாய் வாய் திறந்து ஒரு வார்த்தை பேசினாலும் அதற்குரிய தண்டனை கர்த்தர் கொடுத்து விடுவார். ஒரு தீர்க்கதரிசி தவறு செய்தால் அவரை கண்டித்து வழிநடத்த கர்த்தர் இருக்கிறார். கர்த்தருடைய வேலையில் நாம் போய் குறுக்கிடக்கூடாது. ஒரு கலெக்டர் தவறு செய்தால் அதை அவருடைய அதிகாரிகள், மேல் அதிகாரிகள், மினிஸ்டர்கள் இவர்கள் வந்து தண்டித்து கேட்பார்கள். ஒரு தனி மனிதன், ஒரு சாதாரண மனிதன் போய் கேட்கக்கூடாது. இது உலக வழக்கம். அது போலதான் தீர்க்கதரிசிகள் என்பவர்கள் கர்த்தருடைய பிள்ளைகள், அவருடைய ஊழியர்கள். கர்த்தருடைய எந்த ஊழியரையும் நாம் பழித்து பேசக்கூடாது. கர்த்தர் அவர்களை பார்த்துக் கொள்வார். அவர்கள் தவறு செய்தால் அவர்களை கண்டிக்கவும் மன்னிக்கவும் கர்த்தருக்கே உரிமை உண்டு. நாம் வந்து அவர்களை குற்றப்படுத்துவதோ வேதனைப்படுத்துவதோ கூடாது. நாம் தண்டிக்க போகக்கூடாது. கர்த்தருடைய பிள்ளைகள் என்று தெரிந்தால் ஒருவருக்கொருவர் அன்பு செலுத்த வேண்டும். ஒருவர் தவறு செய்தால் மன்னிக்க வேண்டுமே தவிர நாம் போய் குற்றப்படுத்திக் கொண்டிருக்க கூடாது. குற்றப்படுத்துதல் என்பது குறை சொல்லுதல் அல்ல, குற்றப்படுத்துதல் என்பது பொல்லாத ஆவியின் செயலாயிருக்கிறது. அதை ஒருபோதும் நாம் செய்யக்கூடாது. உண்மையான கர்த்தருடைய பிள்ளைகள் புரிந்து நடந்து கொள்வோம். கர்த்தர் நியாயம் தீர்ப்பார். கர்த்தருக்கு பயந்து வாழ்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.